அன்பு உலகளாவிய பி குரு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடக விவாதங்கள்ல தன்னுடைய கருத்துக்களை நல்ல தைரியமா பக்குவமா எடுத்து வைப்பதில் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு VASUDEVAN சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் பொருளாதாரம், ராணுவ பலம் உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு ஆசிய கண்டத்துல ஒரு பலம் வாய்ந்த நாடுகளாக திகழும் asia power index இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து மூன்றாவது இடத்திற்கு இந்தியா வந்து முன்னேறி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஜப்பானை நான்காவது இடத்திற்கு தள்ளிவிட்டு மூன்றாவது இடத்திற்கு இந்தியா முன்னேறி உள்ளது, அமெரிக்கா சீனாவை தொடர்ந்து. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உலக ஆசிய கண்டத்துல பலம் வாய்ந்த நாடுகள்ல மூன்றாம் இடம் இந்தியா. ஆஹ் நீங்க கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க சார்.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்துக்கு நம்ம இன்னும் போகலை, இனிமேதான் போக போகிறோம். மூணு மூணேகால் ட்ரில்லியன் டாலர் தான் நம்மளுடைய ஆனுவல் இது இருக்கு, ஜிடிபி இருக்கு. இதுக்கு அடுத்ததான் நம்ம போக வேண்டியது ஜப்பான். ஜப்பான் தாண்டிட்டு ஜெர்மனி, ஜெர்மனி தாண்டிட்டு சீனா, சீனாவுக்கு அப்புறமா அமெரிக்கா. அப்படிதான் அந்த லைன்ல தான் நம்ம இப்போ இருக்கோம். அஞ்சுலேருந்து நாலுக்கு தான் நம்ம போயிருக்கோம். ஜப்பான் ஆல்ரெடி நம்ம பின்னால் தள்ளிட்டோம் நான் நினைக்கிறேன். அடுத்தது நம்ம தள்ள வேண்டியது ஜப்பான், இது ஜெர்மனி தான். இது ஜெர்மனி ஜிடிபிக்கும் இந்தியன் ஜிடிபிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ஃபியூ பில்லியன் டாலர்ஸ் தான் டிஃபரன்ஸு. அதெல்லாம் இன் நோ டைம் நம்ம பண்ணிடுவோம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஜெர்மன் பொருளாதாரம் வந்து ரெண்டு மூணு பர்சன்ட் தான் க்ரோத் ஆயின்னு இருக்கு. இப்போ லாஸ்ட் வீக் ஒரு புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அதன்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா செப்டம்பர் குவார்டருக்கு நம்ம already eight point two percent பண்ணிட்டோம். அதாவது ஸ்டாட்டிக் ப்ரைஸ்ல நீங்க வந்து இன்ஃபிளேஷனை எடுக்காம இருந்தீங்கன்னு சொன்னா, அதாவது பணவீக்கத்தை கணக்குல எடுத்துக்கலன்னு சொன்னீங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட் நம்மளுடைய நாமினல் குரோத், நாமினல் குரோத். அதை நீங்க வந்து விலைவாசியை அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அது எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வரும். போன வருஷம் இதே கண்டி காலகட்டத்தில், அதாவது செப்டம்பர் மாதம் முடியக்கூடிய அந்த காலாண்டுல ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் இருந்தது. ஆனா இப்போ அது எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் போயிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது கிட்டத்தட்ட two point six percent additional, that is fifty percent additional growth நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறோம். இப்போ பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்கு, சந்தேகமே கிடையாது. நாம வந்து இந்த பாலிடிக்ஸ்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இறந்த பொருளாதாரம்னு ஒரு மகான் கூறினார், அதாவது வெளிநாட்டு மகான், அதாவது அமெரிக்க அதிபர். அதை அவரை தொடர்ந்து நம்ம உள்நாட்டிலேயே இன்னொரு மகான் பாலக் புத்தி அப்படின்னு சொல்லப்பட்ட நரேந்திர மோடியால் சொல்லப்பட்ட குழந்தை மனது படைத்தவர் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ராகுல் காந்தி அதே தான் சொன்னாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் முகத்துல அரைஞ்ச மாதிரியாக நம்ம பொருளாதாரம் பிஹேவ் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பொருளாதாரமே அவங்களோட முகத்துல அடிச்சு பதிலடி கொடுத்த மாதிரி நம்ம பாக்குறோம். நோ, நம்மளுக்கு அந்த பெருமை வேண்டாம். ஆனா எனக்கு என்ன தோன்றது, முக்கியமா நான் பாக்குறது மூன்று மிகப்பெரிய சீர்திருத்தங்கள். ஒண்ணு, இன்கம் டேக்ஸ்ல போன பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் ஒரு அதிரடியான மாற்றங்களை கொண்டு வந்தார். பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ஜீரோ இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து மக்களுடைய கையில ஏகப்பட்ட பணத்தை கொண்டாந்து சேர்த்திருக்கு. சேமிப்பு அதிகமாகி போச்சு. என்னடா பண்றதுன்னு தெரியல, எல்லாம் அவன் விலை என்ன விலையோ வாங்க ஆரம்பிச்சிட்டான். ரெண்டாவது மிகப்பெரிய அதிரடி என்ன அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்த அந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம். அது எப்படிதான் இந்த மாநிலங்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல, ஆனா ஒத்துக்க வச்சாங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் தான் அரசுக்கு லாஸ். ஆனா அந்த நாற்பத்தி எட்டாயிரம் கோடிங்கிறது ஆறு ட்ரில்லியன் டாலர், ஆறு ஆறு பில்லியன் டாலர் நம்ம வந்து தீபாவளிக்கு மட்டுமே செலவு பண்றோம். தீபாவளி பீரியட்ல மட்டுமே நுகர்வு அவ்வளவு பயங்கரமா போயிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ அதுவும் எப்படி பொருளாதாரத்தை வளர்க்க போறது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். மூணாவது என்ன தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டீங்க, தொழிலாளர் நல சட்ட திருத்தம். இப்போ லாஸ்ட் வீக் கொண்டு வந்தது தொழிலாளர் நல சட்ட திருத்தம். இன்னொரு மிகப்பெரிய அதிரடி அடிப்படை சீர்திருத்தம். அதாவது பொருளாதாரம் சொன்னோம்னா ஏதோ ஒரு சீர்திருத்தம் மட்டும் பண்ணினா போறாது. காங்கிரஸ் காலத்துல எல்லாம் ஏதோ ஏதோ கொஞ்சம் மேலெழுந்த வாரியா கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அடிப்படையான சீர்திருத்தம் நம்மளுக்கு வேணும். இன்வெஸ்டர் கான்பிடன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்வெஸ்டருக்கு வந்து இந்த தொழிலாளர் பிரச்சனையினால ரொம்ப அதிகமான தலைவலி இருக்கு. அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணாதான் அவன் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வருவான். இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு நம்மளுடைய தொழிலாளர் சட்டம் இருக்கணும். சமீபத்த சாம்சங் தொழிற்சாலை சமாச்சாரத்துல கூட நம்ம அதை பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து டிஎம்கே கவர்மெண்டே அதை வந்து சரி பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. That's a good thing. So தொழிலாளர் நல சீர்திருத்தம் வந்த பிறகு என்ன ஆக போறது அப்படின்னா, முதலாளிய முதலீட்டாளர்களுக்கு நம்ம நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமாங்கிற அந்த சந்தேகம், அந்த தயக்கம் கம்ப்ளீட்டா மாறி போயிடும். இப்போ அடுத்ததா என்ன கொண்டு வர போறார் அப்படின்னா, இன்சூரன்ஸ் அண்ட் அதர் இதுலெல்லாம் வந்து வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சீலிங் லிமிட் இருக்கு இல்லையா, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறத அது எயிட்டி பர்சன்டோ நைன்டி பர்சன்டோ நைன்டி நைன் பர்சன்டா கூட ஆக்க முடியும். அதையும் ஆக்கிட்டாங்கன்னு சொன்னா இன்னும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், உள்நாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இப்படிதான் நம்ம வந்து கட்டமைச்சு போயிட்டு இருக்கோம். கடைசி கடைசியா ஏழு வருடங்களாக நிர்மலா சீதாராமனை மாத்தாம இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். அவர் கையில எட்டு பட்ஜெட் போட்டாச்சு. அந்த காரணமே அதுதான். ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது முதல்ல மைன்ஸு, அதாவது நிலக்கரி சுரங்கங்கள், அயன் ஓர் சுரங்கங்கள், இந்த மாதிரி நம்ம மைன்ஸ்ல எல்லாம் பயங்கரமான இது பண்ணாங்க. லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட்லயும் சீர்திருத்தம் பண்ணாங்க. அதாவது நில அப நில கொள்முதல், அதாவது என்ன சொல்றது, நில கையகப்படுத்துதல். இப்போ இங்கேருந்து பெங்களூருக்கு முன்னூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் ரோடு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை எட்டு வழி சாலையா பண்ணணும்னு சொன்னா நீங்க நிலத்தை கையகப்படுத்தினா தான் முடியும். நிலத்தை கையகப்படுத்துவதற்கே ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு, சட்டப்படி ப்ராப்ளம் இருக்கு. அதெல்லாத்தையும் அவங்க ரிமூவ் பண்ணாங்க. அதனால தான் பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கெல்லாம் பெரிய பெரிய இடங்கள் வேண்டியிருக்கு, ஏர்போர்ட் வேண்டியிருக்கு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட் இன்னும் சின்னதாவே இருக்கு, அதை இன்னும் பெருசு பண்ணணும், அங்க நிலம் கைய கையகப்படுத்தணும். இந்த மாதிரி நிலம் கையகப்படுத்துறது ஒண்ணு, தொழிலாளர் நல சட்டம் ரெண்டு. கூடவே நீங்க வந்து முதலாளிகளுக்கு அந்த ஒரு கான்பிடன்ஸ் லெவல்ல நம்ம கொடுக்குறோம். ஆஹ் நீங்க வாங்கப்பா பண்ணுங்கப்பா தாராளமா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரே ஒரு லைசன்ஸ் வாங்கினா போறோம், எட்டு லைசன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டாம், ஒரே ஒரு லைசன்ஸ் வாங்கினா போறோம், எட்டு பர்மிட் வாங்க வேண்டாம், ஒரே ஒரு பர்மிட் வாங்கிங்க நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கலி வரப்போறாங்க. இப்படிதான் நம்ம வந்து இந்த பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரோம். கூடவே இன்னொன்னு முக்கியமா நான் என்ன சொல்ல வரேன், ஏன் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல்ஸ், அதாவது அந்த அடிப்படையே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பணவீக்கம் இல்லை, விலைவாசி ஏற்றம் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாத முடிய மாதம் முடிந்த காலாண்டுல பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் இந்தியாவினுடைய சுதந்திர வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், எந்த ஒரு காலாண்டில் கூட பணவீக்கம் விலையேற்றம் அப்படிங்கிறது பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டா இருக்கவே இல்லை. முதல் முறையாக இந்த கவர்மெண்ட் இதை சாதிச்சிருக்கு. கடந்த பதினொன்னு வருஷமா பணவீக்கம் ஆவரேஜா த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் தான், அதுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு சமயத்துல அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல போச்சு, ஒரே ஒரு சமயத்துல ஆறு பர்சன்ட்டுக்கு மேல போச்சு, அதுவும் ஒரே ஒரு குவார்டருக்குள்ளதான். அதுக்கப்புறமா திருப்பியும் உள்ள கொண்டாந்துட்டாங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஏன் இந்த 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 ரீபோ ரேட்டை ஸ்டாண்டர்டா ஒரே மாதிரி வச்சிருக்குங்கிறதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்கு தெரியும், இதை விட நம்ம இறக்க அவசியம் கிடையாது, இல்லைன்னா ஏத்துறதுக்கு அவசியம் கிடையாது. எப்போ ஏத்துவாங்க? விலைவாசி மேலே ஏறும்போது அவங்க அதை ஏத்திடுவாங்க. அப்பதான் பணப்புழக்கம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னுட்டு. பணப்புழக்கம் இன்னைக்கு எக்கச்சக்கமா இருக்கு, ஆனா விலைவாசி ஏறல, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, தட்டுப்பாடுகள் இல்ல. Most important supply bottlenecks அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நீங்கெல்லாம் அமேசான்ல ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனீங்கன்னு சொன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்கன்னா கடுப்பாயிடுவீங்க. பிளிப்கார்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்ப்பீங்க. பிளிப்கார்ட்லயும் அதே சொன்னான்னா நேரா வண்டி எடுத்துக்கிட்டு ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு பஜார்ல போயிட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந் அந்த மாதிரியான பற்றாக்குறை அப்படிங்கிறது இல்லை. நீங்க எதை வேணாலும் எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல இது இதுதான் நம்ம பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய அஸ்திவாரம். இப்போ வெறும் பொருளாதாரம் மட்டுமே
சார், அதாவது டிமாண்ட்ஸ் இல்ல, பொருட்களுக்கான டிமாண்ட்ஸ் இல்லைன்னு சொல்ல வரீங்களா sir? Supply are tremendous, there is no shortfall in demand அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
டிமாண்ட்லயே ஷார்ட் ஃபால் இல்ல. நான் சொன்னேனே, ஜிஎஸ்டி கம்மியான பிறகு மக்கள் கையில பணம், இன்கம் டாக்ஸ் கம்மியான பிறகு மக்கள் கையில பணம், அந்த பணத்தை அவங்க செலவு பண்றாங்க.
ஓகே.
அதுதான் நம்ம தீபாவளியில பார்த்தோம். தீபாவளியில தமாக்கா அவ்வளவு பெரிய அதாவது வரலாற்று சாதனைன்னு சொல்லலாம். சிக்ஸ் பில்லியன் டாலர்ஸா அவங்க வந்து செலவு பண்றாங்க வித் ஷார்ட் டைம், அந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல மட்டுமே. அப்போ ஒண்ணு நுகர்வு அதிகரிக்குது, நுகர்வு அதிகரிக்க அதிகரிக்க பொருட்களும் கிடைக்கிறது, பொருட்கள் கிடைக்காம இல்லை. அதே சமயம் இண்டஸ்ட்ரியல் குட்ஸ் இருக்குது இல்லையா, அவங்களுடைய கச்சா பொருட்கள் வேணும், அவங்களுக்கு வந்து இன்டர்மீடியரி குட்ஸ் வேணும், அதுலயும் எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை. அதனால என்ன ஆகிறது, ப்ரொடக்ஷன் செயின், அதாவது உற்பத்தி சங்கிலி அப்படிங்கிறது தொடர்ச்சியா மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. எங்கேயுமே பிளாக்கேஜ் இல்லை, பிளாக் இல்லை, தடை இல்லை. அந்த மாதிரி ஒரு பொருளாதாரம் போயிட்டு இருக்கு. ஆனா பொருளாதார வளர்ச்சி மட்டுமே நீங்க பார்க்க கூடாது, எக்ஸ்போர்ட் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய மொபைல் எக்ஸ்போர்ட்டர், மொபைல் மேனுஃபேக்சரர் நம்ம கண்ட்ரி தான் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு காலத்துல நம்ம வந்து ராணுவ தளவாடங்களை இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ராணுவ தளவாடங்கள் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்படி? போன வருஷம் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா, இந்த வருஷம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபா, இன்னும் அடுத்த வருஷம் எவ்வளவு ஆக போறதுன்னு தெரியல. ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து அக்னிக்கும் ஆகாஷுக்கும் தேஜஸுக்கும் வரிசையா லைன்ல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆர்டர் வச்சுக்கிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு உலக அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது இனிமே ஓகே, இவங்களோட இந்த ரீசென்ட்லி வந்த அந்த தேஜஸ் இன்சிடென்ட் சொல்லுங்க.
சார், இந்த ஏசியா asia power index கூட நம்முடைய ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உலக நாடுகள் வந்து உலக நாடுகளிடம் இந்தியாவுக்கு இந்த அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்குமா சார்? ஏன்னா அது ராணுவ பலம், பொருளாதார பலத்தை தான் மெயினா முன்னிறுத்தி இந்த இண்டெக்ஸ் போடுறாங்க.
கரெக்டா சொன்னீங்க நீங்க. சிந்தூர் பத்தி நான் சொல்லத்தான் வந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஆக்சுவலி ஆபரேஷன் சிந்தூர் வந்த பிறகு இந்தியாவுடைய அந்த மற்ற நாடுகளுடைய மனசுல இந்தியாவை பற்றிய ஒரு தோற்றம் இருக்கு பாத்தீங்களா, அது கம்ப்ளீட்டா மாறி போச்சு. அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு அடி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம், அந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கீழே துல்லியமா அவங்க மேல இருந்து தாக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதே சமயம் ரியல் டைம் பதிமூணு நிமிஷத்துல ஒன்பது இடங்கள்ல அவங்க வந்து அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறது அவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்க்ளூடிங் கிரணா ஹில்ஸ், சகாய் ஹில்ஸ், அந்த சகாய் மலைகள், அந்த மலைத்தொடர்ல அந்த அணுகுண்டு கீழே இருக்கிற அந்த கோடவுன்ல ரெண்டு பக்கம் போட்டு சாத்திட்டு வந்தது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமா போயிடுச்சு. அதனாலதான் உலக நாடுகள் எந்திரிச்சு உக்காந்து, அதாவது நம்ம இதுல பிக்சர்ல எல்லாம் ஒரு த்ரில்லிங் சீன், ஒரு சஸ்பென்ஸ் வரும்போது இப்படி எந்திரிச்சு நின்னுக்குவோம் உட்காந்துக்குவோம், இல்லைன்னா ஒரு எட்ஜு சீட்டோட ஓரத்துல உட்காந்துட்டு பார்ப்போம் இல்லையா பயந்துகிட்டே, அந்த மாதிரி எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவை பார்த்து. நவ் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இது வந்து எவ்வளவு ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும், அதாவது கொஞ்சம் இது பண்ணி சொல்றேன், சென்சார் பண்ணி சொல்றேன். நாலு வருஷம் முன்னால, ரெண்டாயிரத்தி இருபதுல, அஞ்சு வருஷம் முன்னால நரேந்திர மோடி என்ன பண்ணாரு, அந்தமான் நிக்கோபார ஒரு சில ஆபீசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அந்தமான் அந்தமான் நிக்கோபார காமிக்கிறாரு. இதுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கிறாரு. யாருக்கும் ஒண்ணுமே சொல்ல தெரியல.
இன்டர்நேஷனல் சீ ரூட் எங்க வருதுன்னு கேட்டாரு. இன்டர்நேஷனல் சீ ரூட்டு தென் சீனா கடல் வழியா, அந்த இது வழியா, ஆஹ் சிங்கப்பூர் மலா மலாக்கா ஸ்ட்ரைட் வழியா அப்படியே போயிட்டு அந்த பக்கமா போகுது, இந்து மகா சமுத்திரத்துல போகுதுன்னாரு. அப்பதான் அந்த கான்டெக்ட்ல இதை சொல்லுங்க அப்படின்னாரு. அப்போ அந்த ஆபீசர் சொல்றாங்க, சார் நீங்க எங்க வரீங்கன்னு புரிஞ்சு போச்சு, நம்ம இதை டெவலப் பண்ணலாம் அப்படின்னாரு. அது வரைக்கும் ஸ்ரீலங்கால ஹம்பன் தோட்டா தான் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பாயிண்ட். ஏன்னா நம்மளுக்கு வந்து அரபிக்கடல், அரபிக்கடல்ல ஆழமான கடல், வங்காள விரிகுடா வந்து ஆழம் கிடையாது, பெரிய பெரிய கப்பல்கள்லாம் உள்ள வர முடியாது, அதான் நடுக்கடல் தான் நிற்கும்.
ஓகே,
நீங்க மெட்ராஸ் கூட பாருங்க, நடுக்கடல் தான் நிற்கும். அப்புறம் அங்க இருந்து சின்ன ஷிப்ல போட்டுட்டு தான் உள்ள வருவாங்க சாமானத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு. பெரிய பெரிய ஷிப்ஸ் எல்லாம் அங்க டாக் பண்ண முடியாது. இப்போ விழிஞ்சம் போர்ட் அப்படி கிடையாது, விழிஞ்சம் போர்ட்ல பெரிய ஷிப்பை உள்ள உள்ள கொண்டாந்துருவாங்க. அதுக்குதான் விழிஞ்சம் போர்ட் டெவலப் பண்ணாங்க அவங்க. அப்போ இவர் சொல்றாரு இந்த இங்க போர்ட் டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ அவர் ஆர்டர் கொடுக்குறாரு, ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டருக்கு பூமிக்கடியிலேருந்து ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் லைன் போடணும் அப்படிங்கிறாரு. ஆர்டர் எடுத்தது ரிலையன்ஸ் கம்பெனி, முகேஷ் அம்பானியோட கம்பெனி, திருபாய் முகேஷ் திருபாய் அம்பானி, அனில் திருபாய் அம்பானி கிடையாது. அந்த கம்பெனி எடுக்குது. இருபத்தி நாலு மாசம் டைம், இருபது மாசத்துல பண்ணி கொடுத்துட்டு கைய பில் பில் சப்மிட் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க. இருபது மாசத்துல அவங்க பண்ணிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஸ்பீடு என்னவா இருந்திருக்கும் பாருங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு தான் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் இதை பத்தி ஒரு விரிவா கட்டுரை எழுதியிருக்கேன், கிடைச்சுன்னு சொன்னா நான் உங்களுக்கு அனுப்புறேன். ரைட். அது ஏன் அங்க பண்றாங்க அப்படின்னு சொன்னா, மலாக்கா ஸ்ட்ரைட்டுக்கு அடுத்தபடியாக, அதாவது சிங்கப்பூருக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து இதுதான் ஸ்ரீலங்கா தான். ஸ்ரீலங்கா நல்லா சம்பாதிக்குது, சிங்கப்பூர் சம்பாதிக்குது, கோலாலம்பூர் சம்பாதிக்குது. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால்தான் அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பாயிண்ட் போட்டு ஒரு மிகப்பெரிய துறைமுகம். துறைமுகம் மட்டும் இருந்தா போராது, அது நம்மளுடைய எல்லை. இங்க இருந்து சிங்கப்பூர் வரைக்கும், சாரி அந்தமான் வரைக்கும் இருக்கிற கடல் பரப்பு நம்மளுடைய பரப்பு. அதனால அதுக்கும் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவர் என்ன பண்ணாரு, உலகிலேயே மிகப்பெரிய, அதான் உலகிலேயே நான் சொல்றேன், கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி தான் சொல்றேன், ஆனா இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல, மிகப்பெரிய இராணுவ தளம் ஒன்று அமைக்க இருக்கிறார்கள். அது ஏன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வரைக்கும் அந்த கடல் வழி தடத்துல முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேர்ல்டு ட்ரேடு அது வழியா தான் போகுது. முப்பத்தஞ்சு பர்சன்ட் கடல் வழி ட்ரேடு அந்த பக்கமா வாணிபம் அப்படிதான் போகுது. அதை கண்ட்ரோல் பண்றது சீனா. சீனாவுக்கு ஆப்பு வைக்கணும்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு இது வைக்கணும், எது, ராணுவ தளம் வைக்கணும், ராணுவ தளம் வைக்கணும்.
செக் பாயிண்ட் வைக்கணும்.
அப்பதான் அந்த ஏரியா நம்மளுக்கு கண்ட்ரோல்ல வரும் அப்படின்னுட்டு. இதெல்லாம் தான் வந்து என்ன சொல்றது, தொலைநோக்கு பார்வை. எப்படி, அதாவது ஏதாவது ஒரு செக்டார் மட்டும் நீங்க டெவலப் பண்ணின்னு போனா போறாது, அக்ரிகல்ச்சர் மட்டும் டெவலப் பண்ண போறாது, இண்டஸ்ட்ரி மட்டும் டெவலப் பண்ண போறாது. இதெல்லாம் விடுங்க. நேரு காலத்துல பிளானிங் கமிஷன் இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் டெவலப் பண்ணுவாங்க. Second five year plan agriculture மட்டும் டெவலப் பண்ணா போறாது, நம்மளுக்கு தொழில் வளத்தையும் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அந்த அந்த எம்பசிஸ் வந்து அக்ரிகல்ச்சர்ல இருந்து இண்டஸ்ட்ரிக்கு போகுது. அதுக்கப்புறமா திருப்பி அக்ரிகல்ச்சருக்கு வருது, திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு போகுது. அதுக்கப்புறமா தான் ஒரு மாதிரியான பேலன்ஸ் சமநிலை அணுகுமுறை ஆரம்பிச்சது. பை the time நாம ஆல்ரெடி புவர் கண்ட்ரியா போயிட்டோம். அமெரிக்கால இருந்து கோதுமை இம்போர்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு மோசமான கண்டிஷன்ல நாம இருந்தோம். அது அமெரிக்கால இருந்து வந்தா தான் சாப்பாடு, அமெரிக்கால இருந்து பேபி பவுடர் வரும், அதுதான் ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அது அது வந்தா தான் அடுத்த வேளை நம்மளுக்கு பால் அப்படிங்கிற அளவுக்கு மோசமான கண்டிஷன்ல இருந்தது. அதனால தான் சொல்றேன், எதையுமே நீங்க செய்யும் போது ஓவராலா தான் பண்ணணுமே தவிர ஒவ்வொன்றா நீங்க பண்ணக்கூடாது. எக்ஸ்போர்ட் பத்தி சொன்னது காரணம் அதுதான். ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா நம்மளுடைய இராணுவத்துக்கு மேல உலக நாடுகள் எவ்வளவு பயம் வச்சுட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு ஆர்வம் காமிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற வந்துட்டு இருக்கிற அந்த ஆர்டர்ஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சோ ஒண்ணு ராணுவம், இன்னொன்னு மிகப்பெரிய பொருளாதாரமா நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அடிப்படை கரெக்டா இருந்தா தான், ஏன்னா இது வந்து வெனிசுவேலா மாதிரி ஆயிடக்கூடாது, இல்லைன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்கா மாதிரி ஆயிடக்கூடாது. ஸ்ரீலங்காவோட எக்கானமி நல்லா வளர்ந்துட்டு இருந்து திடீர்னு கொலாப்ஸ் ஆகி போச்சு. ஏன்னா அதுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா கிடையாது. ஆனா நம்மளோட ஃபண்டமெண்டல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங். அதனால தான் நீங்க பார்க்க முடியும், ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் இந்தியா பண்ணாரு, அதுக்கப்புறமா மேக் இன் இந்தியா பண்ணாரு. மேக் இன் இந்தியா பண்ணி எவ்வளவு வருஷம் ஆச்சு மேடம்? ரெண்டாயிரத்தி பதினேழு, எட்டு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு.
அவர் வந்தது
ஜிஎஸ்டி போட்டாரா இல்லையா? உடனே ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலைல ஜிஎஸ்டி போட்டாரு. எல்லாம் ஒரே one one nation one tax அதை போட்டு விட்டாரு.
ஆமா
ஜிஎஸ்டி போட்டதுக்கு அப்புறமா என்னாச்சு, இந்த ஆக்ட்ரா ஈட்ரா எல்லாம் ஓடி போச்சு.
சார், நீங்க அதற்கு முன்னாடியே இதற்கெல்லாம் அச்சாரம் வைத்தார் போர் ரெண்டாயிரத்தி டிமான்ஸ்ட்ரேஷனை விட்டுட்டீங்களே சார்.
அதாவது டிமானே சாரி சாரி ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு என்னால மறக்க முடியாத நாள். டிமானிட்டைசேஷன் கொண்டாந்து இருக்கிற அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு பேர் வாயில வைத்து அடிச்சுக்கிட்டாங்கன்னு தெரியும். பாகிஸ்தான் அந்த உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தான் தெரியுமே தவிர எனக்கும் தெரியாது உண்மையான காரணம். நம்ம எல்லாம் வந்து ஒரு இருக்கலாம் இருக்கலாம் தான் சொல்றோம், அவ்வளவுதான். ஆனா உண்மையான காரணம் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கு அந்த அந்த பட்டேல் தான் இருந்தான்னு நினைக்கிறேன். அப்போ பட்டேலுக்கு தெரியும், ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு தெரியும், இவருக்கு தெரியும். அதாவது அருண் ஜேட்லி தான் அப்ப இருந்தார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருந்தார் அவர், அவருக்கு தெரியாம இருக்காது.
சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம். உண்மையிலேயே அது எப்படி நம்மளுக்கு பயன் அளித்தது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அது வந்து பெர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி தான் மேடம். எது அது உள்ள என்ன போச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது, எப்படி போச்சுங்கிறதும் தெரியாது.
சார், இப்போ கூட இப்போ கூட அந்த பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு மாத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு கியூ நிற்பதை நம்மால உணரலாம் சார்.
அதனால அதை விட்டுடுவோம் நாம.
இன்னைய தேதியில கூட நீங்க மாத்தணும்னா சில பேர் எடுத்துட்டு வருவாங்க சார்.
இல்ல இல்ல அது கண்டிப்பா கண்டிப்பா இன்னைக்கு கூட நிறைய பேர் கூட நிறைய பேர் ஒரு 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 நாளைக்கு அதுக்கு அதுக்கு ஒரு சூரிய வெளிச்சம் வராதா அப்படின்னு பாக்குறவங்க எல்லாம் இருப்பாங்களா இருக்கும், நமக்கு தெரியாது. ஸோ what ever, அந் அப்போலேருந்தே அவர் வந்து இந்த பொருளாதார பொருளாதாரத்தை முன்னேற்றணும். அதே சமயம் நீங்க பாருங்க, பொதுமக்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் பண்றேன், நிறைய டாக்ஸ் வாங்குறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. டாக்ஸையும் கம்மி பண்றாரு, பொருளாதாரத்தையும் வளர்க்கணும். கூடவே மக்கள் நல திட்டங்கள்ல ஒண்ணுல கூட அவர் வந்து கம்மி பண்ணல நரேந்திர மோடி. அதை நீங்க பாருங்க, ஏதாவது ஒரு நல திட்டத்துல அவர் கம்மி பண்ணிருக்கிறாரா பாருங்க. ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலத்துல மக்களுக்கு எல்லாம் சாப்பாடு ஃப்ரீயா போடுறேன் அப்படின்னாரு. அஞ்சு வருஷமா போட்டுட்டு இருக்காரு இன்னைக்கு. ஃபைவ் இயர்ஸ் எந்த கண்ட்ரில மேடம் பண்ணுவாங்க? ஏதாவது உலகத்துல ஒரு நாட்டுல நீங்க சொல்லுங்க, நூத்தி நாற்பது கோடி பேருக்கு மாசம் மாசம் ரேஷன் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சியில கிடையவே கிடையாது. காங்கிரஸ் ஆட்சியில நிறைய வசூலி பண்ணிட்டு இருந்தாங்க வரி. ஆனா அந்த வரி வசூலை கரெக்டா செலவு பண்ணாம இருந்தாங்க. செலவு பண்ணாலும் அதை வந்து ஊழல் பண்ணதுனால அதனுடைய பலன் நம்மளுக்கு வராம போச்சு. இங்க அப்படி கிடையாது. டாக்ஸை இறக்கிட்டாங்க. டாக்ஸை இறக்கினதுனால வரி வசூல் அதிகமாகுது. வரி வசூல் அதிகமாகிறதுனால கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வருது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகுது, மக்கள் நல திட்டங்கள் டெவலப் ஆகுது, மக்களுக்கு போய் சென்றடையுது. ராகுல் ராஜீவ் காந்தியோட பீரியட்ல ஒரு ரூபா கவர்மெண்ட்ல செலவு பண்ணா பதிமூணு பைசா தான் மக்களை போய் சேருது அப்படின்னு சொன்னாங்க மக்கள் நல திட்டங்கள்ல. ஆனா இன்னைக்கு ஃபார்மர்ஸுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஒரு போட்டாருன்னா கரெக்டா ஒரு அக்கௌண்ட்ல போய் போய் நிக்குது. நடுவில் வந்து ஒரு சுபா சதீஷ்குமார் அங்க போயிட்டு பணத்தை எடுக்க முடியாது, ஒரு டிஎம்கே காரன் பணத்தை உருவ முடியாது. அதனால தான் டிஎம்கே காரங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு வருஷம் முன்னால இந்த வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அந்த ஆறாயிரம் அந்த கஜ இந்த புயலுக்கு அப்புறமா மண்டூர் புயலுக்கு அப்புறம்,
சார், சென்னைக்கு தான் சார் கொடுத்தாங்க.
ஆமா சென்னைக்குள்ளதான் கொடுத்தாங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
வர்தா வர்தாவா சார்?
அது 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 எப்படின்னா பன்னெண்டு ஐநூறு ரூபா வச்சுக்குவாங்க கையில, அதுல பத்து நோட்டு எடுத்து கொடுத்துட்டு ரெண்டு நோட்டை பாக்கெட்ல போட்டுக்குவாங்க.
ஆ.
அது டிஎம்கே காரங்க பண்றது. ஏன் அப்படின்னு கேட்கணும். அன்னைக்கு நாங்க கேட்டோம், அன்னைக்கு கோர்ட் கூட கேட்டுச்சு, அந்த வெள்ள நிவாரணத்தை நீங்க ஏன் டைரக்டா டிபிடில பண்ணக்கூடாது, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ல பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க அவங்க. அப்போ கூட இவங்க அதை பண்ணல. அதை அதை தான் சொல்ல வரேன், அந்த மென்டாலிட்டி இன்னைக்கும் நம்ம டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ அல்டிமேட்லி என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு பொருளாதாரம் மிக பெருசா வ வளரப்போகுது. இன்னொன்னு சொல்றேன் மேடம், ஒரு ரொம்ப சூக்ஷ்மமான சமாச்சாரம்.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அந்த இது ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பு வரது. அதனுடைய முழு அதனுடைய முழு பலன் எட்டு நாள் தான். இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பது நாள் தான் இந்த புள்ளி விவரங்கள் கேப்சர் பண்ணுது. ஆனா அதனுடைய முழு பலன் இந்த டிசம்பர் எண்டு குவார்டர் இருக்கு, ஜனவரி மார்ச் குவார்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒட்டு மொத்தமாகும். அது ஒரு அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் லேபர். இந்த லேபர்னால உங்களுக்கு வந்து என்ன பொருளாதார மாற்றங்கள் வரப்போறது அப்படின்னு சொன்னா, இம்மிடியட்லி கூகுள் வந்து விசாகப்பட்டினத்துல போயிட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கொ- கொட்டினா பாருங்க, அப்படி ஆயிடாது. அது ஒரு ஆறு மாசம் ஆகும். அந்த ஆறு மாசத்துல உங்களுக்கு பயங்கரமான இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிக்கும், புதிய தொழில்கள் வரும். நம்ம முதல்வர் வந்து ஸ்பெயின்ல போயிட்டு ஐநூறு கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தேன், பிரான்ஸ்ல போயிட்டு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தேன், அந்த கணக்கெல்லாம் நம்ம கிட்ட சொல்ல வேண்டாம். என்னமோ இவங்க என்னமோ அஞ்சு லட்சம் கோடி, பத்து லட்சம், பதினோரு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்லாம் சொல்றாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கூட அவ்வளவு வந்திருக்கிறதா தெரியல. அதுக்காக தான் ஒயிட் பேப்பர் கேட்டோம். ஒயிட் பேப்பர் வந்து இதான் இதான் ஒயிட் பேப்பர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒயிட் பேப்பர் கையில வச்சுட்டு இப்படி காமிச்சாரு டிஆர்பி ராஜா. இந்த மாதிரியான தொழில் துறை அமைச்சர்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நரேந்திர நம்ம வந்து we are talking about central government. Central government இதெல்லாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காக்காரன் என்ன பண்ணா, நம்மளாம் பயந்து போயிட்டோம், என்னடா நாற்பது பில்லியன் டாலர் நம்மளுக்கு அடிபட போகுது, ஏற்றுமதி அடிபடுமே அப்படின்னு நம்ம நினைச்சோம். எண்பது பில்லியன் டாலர் ஆக்சுவலி எண்பது பில்லியன் டாலர்ல நாற்பது பில்லியன் டாலர் எப்படியும் ஏற்றுமதி பண்ணிடுவோம் அமெரிக்காவுக்கு, பாக்கி நாற்பது பில்லியன் டாலர் அடிபடுமேன்னு கேட்டோம். உண்மையிலேயே அமெரிக்கா இந்த முடிவை எடுத்த பிறகு செப்டம்பர் குவார்டர்ல நம்மளுடைய ஏற்றுமதி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. எப்படி அதிகரிச்சு? நான் அவங்க என்ன பண்ணாங்க, நாற்பது பில்லியன் டாலர் தான், நாற்பது டிஃபரெண்ட் கண்ட்ரீஸ்ல பேசினாங்க, டைப் பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு. அதுதான் நிர்வாகம். என்ன ஆக போறது அதை பார்த்து பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க கூடாது. எவனோ ஒருத்தன் தீவிரவாதி வந்து பாம்பேலையும் டெல்லியிலையும் குண்டு போட்டுட்டான், தீவிர இஸ்லாமிய தீவிரவாதின்னா உடனே கை கால செய்ய செய்வதறியாது திகைச்சு நிற்பாங்க பாருங்க காங்கிரஸ்காரங்க. அப்படிலாம் கிடையாது, முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை தான் சொல்றேன், உங்களுக்கு அருமையான செட்டப் இன்னைக்கு வந்து பியூஷ் கோயல் ஆகட்டும், அஸ்வினி வைஷ்ணவ், நிர்மலா சீதாராமன், ராணுவ மந்திரி ராணுவ மந்திரி பலூச்சிஸ்தான் பத்தி பேசுறாரு, சிந்த நாங்க அட்டாச் பண்ணிடுவோம், சிந்து மாகாணத்தை அட்டாச் பண்ணிடுவோம் அப்படின்னு பேசுறாரு. யார் கொடுக்கிற தைரியம்? இந்த பொருளாதாரம் கொடுக்கிற தைரியம். யார் கொடுக்கிற தைரியம்? இந்த ராணுவம் கொடுக்கிற தைரியம். இந்த ராணுவத்தினுடைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ், அவங்களுடைய பர்ஃபெக்ஷன், அது கொடுக்கிற தைரியம் தான் அது. அதுக்கும் ராஜ்நாத் சிங் தான் காரணம் அப்படிங்கிறதை நாம சொல்லணும். அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பேருமே ஒரு மாதிரி கம்பேட்டபிள் இதுவாக நம்ம பார்க்கிறோம். அதனால உலகம் அடுத்த செஞ்சுரி, அடுத்த செஞ்சுரியில அடுத்த பத்து இருபது வருஷத்துல இந்தியா தான் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸாக இருக்க போகிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
Meloni, Giorgia Meloni, Italian prime minister, நம்ம பிரதமர் கூட ரொம்ப நெருக்கமா தொடர்பு வச்சுக்கிறதுக்கு காரணம் அதுதான். சவுத் ஆப்பிரிக்கா பிரைம் மினிஸ்டர் தொடர்பு வச்சுக்க காரணம் அதுதான். பிரேசில் பிரைம் மினிஸ்டர் நம் பிரதமருடைய கையை விடவே மாட்டேங்கிறார், இப்படி கட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது everybody wants to take a selfie. எல்லாருக்கிட்டையும் மோடி வந்தாச்சு சொன்னா ஒரு செல்ஃபி மூமெண்ட் வரணும். அந்த அளவுக்கு மோடி பாப்புலரா இருக்கு. காரணம் அவருடைய பொருளாதார கொள்கை. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன் மேடம், எந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கும் இன்க்ளூடிங் பி சிதம்பரம், ம- மன்மோகன் சிங் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பி சிதம்பரம் வந்து டெபுட்டி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்னமோ இருந்தாரு, அதாவது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா தான் இருந்தாரு அப்போ நான் நைன்டீன் நைன்டி ஒன்ல. அவங்களுடைய பெரிய பட்ஜெட் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கணும்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கால் தூசுக்கு சமம்ங்கிற மாதிரி ஆகி போச்சு. இன்னைக்கு இந்த கவர்மெண்ட்ல வரலாற்றில் யாருமே சாதிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார கொள்கையை இவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். அதுக்கு என்ன பேரு வைக்கிறாங்க தெரியுமா? மோடி நாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் கிடையாது, மோடி நாமிக்ஸ். மன்மோகனாமிக்ஸ் ஃபெயில், சிதம்பரம் நாமிக்ஸ் ஃபெயில், இந்திரா காந்தி நாமிக்ஸ் ஃபெயில், ஆனா மோடி நாமிக்ஸ் is pass. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கோம் நம்ம.
Super
Thank you.